Good morning. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா மீன் குழம்பு மீன் வறுவல் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் சட்டியை வச்சுட்டு அங்கிட்டு டீ கொதிக்குது. எண்ணெய் சட்டியை வச்சுட்டு அது வெந்தயம் போட்டுட்டு இது வந்து குழம்பு மசாலாவுக்கு வந்து புளி கரைச்சிட்டு 3 ஸ்பூனு மிளகாத்தூள், 5 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். குழம்பு கூட்டியிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சோடனையும் வெந்தயம் போடணும். வெந்தயம் பொரிஞ்சோடனையும் அப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கூட வதக்கிடலாம். நல்லா வதக்குங்க. எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா சனி ஞாயிறு லீவ் விட்டாச்சுன்னா எங்கள் வீட்டுக்கு எதுக்கே ஒரு குளம் இருக்கும். எங்களுக்கு ஒரு வசதி என்னென்னா குளம், கோயில், ஸ்கூலு எல்லாமே எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கும். அந்த குளத்துல நான் என்ன செய்வேன், யாரும் இருக்க மாட்டாங்க. சின்ன குட்டை குட்டையாக தண்ணி வற்றி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கணும். நான் ஒரு பக்கெட்டு கட்டிட்டு இந்த தட்டு சாப்பாடு தட்டை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த தண்ணியை இறச்சி அந்த சைடு விட்டுருவேன். அதுக்குள்ளே பார்த்தோம்னா உளுவா மீன், பெரட் மீன், பிரிட்டி, கொரவா எல்லா மீனும் இருக்கும். ஒரு வாளியில் எடுத்து வச்சுருந்து நான் கொண்டாந்து அதை வந்து அலசி நான் குழம்பு வச்சு நான் சாப்பிட்ருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த குளத்து மீன். இப்போல்லாம் வளர்ப்பு மீனில் விட்றாங்க, அப்போல்லாம் அதுவாகவே இருக்கிற மீன் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சீரக தண்ணி குடிச்சிடலாம். அதெல்லாம் ஒரு இது ரொம்ப ஜாலியாக இருக்கும் அப்போல்லாம். இது வந்து மஞ்சள் வந்து அரை கிலோ முடிய போது, அதனால் அரை கிலோ வாங்கி வச்சுருக்கேன். இதை அரைச்சிக்கலாம். நல்லா காய வைக்கணும் 5 நாள். இது வந்து கஸ்தூரி மஞ்சள் மூஞ்சிக்கு போடுறதுக்கு. இந்த பருவு இருக்காது, இந்த மரு இதெல்லாம் இருக்காது. ஆனால் போட்டால் கொஞ்சம் நேரம் எரியும், அப்புறம் சரியாக போயிடும். அப்புறம் கொஞ்சம் நேரம் சரியாயிரும். கலரும் லைட்டாக கிடைக்கும் அது கண்டினியூவாக போட்டோம்னா. இப்போ குழம்ப எடுத்து ஊற்றிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு மீனை போடலாம். நான் வந்து வாலையும் தலையையும் போட்டு குழம்பு வச்சுட்டு நடுவில் உள்ள பீஸை மட்டும் வறுத்துருவேன். இது கல் உப்பு போட்டுக்கணும், இப்போயே போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா எல்லாம் ஒன்றா கொதித்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த பீஸை எடுத்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ எடுத்து போட்டுற வேண்டியதுதான். இது தலை இல்லை, அதனால் டக்குன்னு கரைஞ்சிராது. பெரிய மீன் இது வெலை மீன், அதனால் டக்குன்னு கரையாது. கொஞ்சம் நேரம் கொதிக்கலாம். சிம்மில் கொதிச்சுட்டு சிம்மில் வச்சிடலாம். இது வந்து மீன் இங்கிட்டு வறுத்துக்கலாம். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு, மிளகு, சோம்பு, சீரகம், மிளகாத்தூள், மிளகாய், கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் நச்சு அதில் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு 1 மணி நேரம் பிசைஞ்சு வச்சிடணும். நான் இதை காட்டலை. அதை பிசைஞ்சு வச்சுட்டு அப்புறம் அதுக்கு பிறகு போட்டுடணும். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே அப்புறம் சிம்மில் போடலாம். இப்போ இது மீன் திருப்பி போட்டாச்சு.
மீன் குழம்பு ரெடி. நான் இதில் வந்து அழகாக இருக்கிறதுக்காண்டி இந்த மண் சட்டியில் ஊற்றி வச்சுட்டேன். இதில் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப அழகாக இருக்குல்ல, இதனால் எனக்கு ஆசையாக இருந்தது. அதனால் சாதம், ஆவி பறக்க மீன் குழம்பு, மீன் வறுவல், முட்டை அவியல். வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.